Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான பொடி ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். இந்த பொடியை பாத்தீங்களான்னா இட்லி தோசைக்கு ரொம்பவே பிரமாதமா இருக்குங்க. சூடான சாதத்தோட பெசரி சாப்பிடும் போதும் ரொம்பவே அருமையா இருக்கும். அது என்ன பொடின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ நோட்டிபிகேஷனா கிடைக்கும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு வெள்ளை பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு நல்லா கழுவி நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்லா தொடச்சிட்டு இது போல நசுக்கி வச்சிருக்கேங்க. இப்ப இதை வந்து ஒரு டீஸ்பூன் ஆயில வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்ப நான் சொல்லுற வந்து ப்ரிப்பரேஷன் வந்து ரெண்டு மாசத்துக்கு வந்து இந்த பொடியை வச்சிருந்து சாப்பிடலாங்க. இல்ல நீங்க வந்து அதிக நாட்கள் நீங்க வச்சிருந்து சாப்பிட்றதா இருந்தீங்களா எதுலயுமே வந்து எண்ணெய் சேர்க்காதீங்க. மீடியமான சிம்ல வச்சு மீடியமான ஃபிளேம்ல வச்சு மாத்தி மாத்தி நம்ம வறுத்து எடுத்துக்கணும். நான் வந்து ஒரு ரெண்டு மாசம் இருந்தாவே போதுங்க. இப்போ வந்து நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஆயில் நான் சேர்த்துட்டு இருக்கேன். இப்போ வந்து வெள்ளை பூண்டை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டுங்க ஆயில் நல்லா வந்து சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க நச்சு வச்சிருக்க வெள்ளை பூண்டை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெள்ளை பூண்டை பாத்தீங்கன்னா நல்லாவே வந்து ஒரு மொறுமொறுப்பான பக்குவம் வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கணுங்க. நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆயிட்டு நல்லா வந்து நம்ம தட்டி விட்டுங்கன்னா நல்லா வந்து ஒரு மொறு மொறுப்பான பக்குவம் வரணும். அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்து இருக்க பூண்டு வந்து ஓரளவுக்கு நல்லாவே வறுபட்டு வந்துடுச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம கொஞ்சமா கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்து வதக்கும் போது நல்ல ஒரு வாசனை வருங்க. பொடியும் ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இதோட சேர்த்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து சிம்மில் வச்சு நீங்க வறுத்து விடுங்க, இல்லைன்னா வந்து கருகி போயிடும். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம மொறுமொறுப்பா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாத்திடலாம். நல்லா ஆறி வரட்டும். நல்லா முழுமையா வந்து இந்த வெள்ளை பூண்டு ஆறி வரட்டுங்க. இப்போ அதே கடாயில அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஆயில் சேர்த்துக்கலாங்க. அதிகமா சேர்க்க வேண்டாம். ஒரு பத்து வரமிளகாய், நாலு காஷ்மீர் மிளகாய் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேங்க. அதை வந்து இந்த எண்ணெயோட நம்ம சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகாய் வந்து ஒரு கலருக்காக தான் நம்ம சேர்க்கிறோம்.
எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க வரமிளகாவும் காஷ்மீர் மிளகாவும் இதோட சேர்த்துக்கலாம். இந்த வரமிளகாய் பாத்தீங்கன்னா நல்லா வந்து உப்பி வரணும். அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். உங்க காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ செய்துக்கோங்க. ஆனா அந்த காஷ்மீர் மிளகாய் வந்து ஜஸ்ட் வந்து கலருக்காக தான் நம்ம சேர்த்துருக்கோம். இது வந்து காரம் கொடுக்காது. பாருங்க, நல்லாவே வறுபட்டு வந்துருச்சு. இப்ப நம்ம எடுத்துடலாம். இந்த அளவுக்கு எடுக்கும் போதுதான் நல்லா வந்து மொறுமொறுப்பா இருக்கும். இப்ப அதே கடாயில வந்து நம்ம எண்ணெய் எதுவும் சேர்க்கலைங்க. ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நம்ம கடலை பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேம்ல வச்சு ஒரு ஈவனா கலந்து வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, கடலை பருப்பு நல்லாவே சிவந்து வந்துருச்சு. இதையும் வந்து ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். பாருங்க, ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கிட்டோம். இது நல்லா வந்து ஆற விட்டுடலாங்க. இப்ப அதே கடாயில நூறு கிராம் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாங்க. இதையும் வந்து ஒரு கோல்டன் கலர் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இது போல பொறுமையா செய்யும் போதுதான் பொடி வந்து ரொம்ப டேஸ்டியா இருக்கும். நம்ம அவசரப்பட்டு ஹை ஃப்ளேம்ல வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம்னா பொடி வந்து சாப்பிட முடியாது. பாருங்க, உளுந்து வந்து நல்லாவே கலர் சேஞ்ச் ஆயிட்டு வந்துருச்சு. இப்ப நம்ம எடுத்து பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். இப்ப அதே கடாயில ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே நம்ம வறுத்து விட்டதுனால அந்த சூடே வந்து கரெக்டா இருக்கும். நல்லா வந்து வறுத்து விட்டுருங்க. பாருங்க, எள்ளு வந்து நல்லாவே பொரிஞ்சு வந்துடுச்சு. கலரும் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்ப நம்ம அதே பிளேட்ல வந்து மாத்திக்கலாங்க. பாருங்க, இது முழுமையா வந்து கடலை பருப்பு, உளுந்து, எள்ளெல்லாம் வந்து முழுமையா நல்லா சூடு இல்லாம ஆறி வரட்டுங்க. அதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். இப்ப அதே கடாயில ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் கொஞ்சம் குறைவா கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் ஜார்ல போட்டு நான் அடிச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன், சேர்த்துக்கலாம். இது முழுமையா வந்து ஈரப்பதம் இல்லாம ஃபுல்லா வந்து நம்ம ட்ரை பண்ணி எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் கூட அந்த ஈரப்பதம் இருக்கக்கூடாது.
பாருங்க, இப்ப நம்ம சேர்த்துன தேங்காய் வந்து நல்லாவே வறுத்து விட்டுக்கிட்டோம். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் நல்லா கலர் சேஞ்ச் ஆயிட்டு வந்துச்சு. பாருங்க, நல்லா உதிரி உதிரியாவும் வருது பாருங்க. இப்ப இது கூடவே நம்ம ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. பெருங்காய தூள் வந்து இதோட வந்து சேர்த்துக்கலாம். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சீரகம் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். லைட்டா வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கணும்னாவே கரெக்டா இருக்கும். பாருங்க, நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிட்டுங்க. இப்ப இது எல்லாம் வந்து முழுமையா ஆறி வரட்டும். நம்ம அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்ப அதே கடாயில நமக்கு பொடிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. ஏன்னா வந்து இந்த உப்பு வந்து சேர்க்கும் போது அந்த ஈரப்பதெல்லாம் இல்லாம இருக்கும், பொடி வந்து நீண்ட நாளுக்கு கெட்டு போகாம இருக்குங்க. அதனாலதான் வந்து அந்த சூட்லயே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டா வந்து அந்த சூட்லயே நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டா கரெக்டா இருக்கும். நீங்க டைரக்டா கூட போடலாம், ஆனா வந்து அதுக்கு நாள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியாதுங்க. பாருங்க, உப்பும் வந்து ஓரளவுக்கு நல்லாவே வறுபட்டு வந்துடுச்சு. இந்த கடாயில இருக்கிற சூடே வந்து கரெக்டா இருக்கு. இது முழுமையா ஆறி வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். பாருங்க, இப்ப நம்ம வறுத்து வச்சிருக்க பருப்பெல்லாம் முழுமையா வந்து ஆறி வந்துடுச்சுங்க. மிளகாவும் நல்லாவே ஆறி வந்துடுச்சு, தேங்காய் துருவலும் நல்லாவே ஆறி வந்துடுச்சுங்க. இப்ப நம்ம ஃபர்ஸ்டா வந்து பருப்பை வந்து மிக்சி ஜார்ல போட்டு கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்ப இது கூட வந்து நம்ம வரமிளகாவை சேர்த்துக்கலாங்க. பாருங்க, வரமிளகா நம்ம சேர்த்துக்கிட்டோம். இப்ப இது கூடவே வந்து நம்ம தேங்காய் துருவலும் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்ப இது எல்லாம் சேர்த்து நம்ம கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்ப இது கூடவே நம்ம வதக்கி வச்சிருக்க வெள்ளை பூண்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்ப வெள்ளை பூண்டை வந்து ஆட் பண்ணிட்டோம். இதையும் வந்து கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். பாருங்க, சூப்பரா வந்து வெள்ளை பூண்டு பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது தோசை கூட வந்து எப்படி வந்து அப்ளை பண்றதுன்ட்டு நம்ம பார்க்கலாங்க.
பாருங்க, நம்ம சூப்பரா வந்து வெள்ளை பூண்டு பொடி வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதை வச்சு நம்ம ஒரு சூப்பரான கிறிஸ்பியான தோசை வந்து செஞ்சு அது மேல வந்து தூவி விட்டுக்கலாம். பாருங்க, நம்ம தோசை செஞ்சுக்கிட்டோம். இது மேல வந்து தாராளமா வந்து நம்ம பூண்டு பொடியை வந்து தூவி விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து தூவி விட்டுங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். பாருங்க, பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்கு இல்லைங்களா? இப்போ இதுக்கு மேல கொஞ்சமா வந்து நம்ம ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்பதான் வந்து தோசை ரொம்ப கிறிஸ்பியா இருக்கும். தாராளமா வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. பாருங்க, சூப்பரா வந்து கிறிஸ்பியா தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, இப்ப நம்ம தோசை எடுத்துக்கிட்டோம். இப்ப கொஞ்சமா இன்னுமே வேணும்னா கொஞ்சமா வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டு இதோட வந்து தொட்டு சாப்பிட்டு பாருங்க, அப்படி இருக்கும் டேஸ்ட். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.